வணக்கம். தாராபுரம் தாரை அஞ்சல் செய்திகள். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அலங்கியம் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுபான்மை மக்கள் பல வருடங்களாக வீட்டுமனை இல்லாமல் வாடகை வீடுகளிலும் உறவினர்கள் வீடுகளிலும் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். தங்களது வாழ்வாதாரத்திற்கு தேவையான வீடு வேண்டுமென்று பலமுறை அரசு அதிகாரிகள், வட்டாட்சியர் உட்பட தாசில்தார் உள்ளிட்ட அனைவரிடம் மனு கொடுத்து பலமுறை அவர்களை நேரில் சந்தித்தும் எந்த பலனும் இல்லாத காரணத்தினால் இன்று தாசில்தார் அலுவலகம் சென்று தங்களது ரேஷன் கார்டை ஒப்படைத்து போராட்டம் நடைபெற்றது.
அலங்கியம் பகுதியில் சுமார் இருநூறு குடும்பத்துக்கு மேற்பட்டோர் வீடு இல்லாமல் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வந்த நிலையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், வட்டாட்சியரிடம் பல முறை மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு அலங்கியத்தில் உள்ள அரசுக்கு சொந்தமான பூமிதான பூமியில் சாலை அமைத்து போராட்டம் செய்ததின் அடிப்படையில் உடனடியாக இரண்டு மாதங்களுக்குள் இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவதாக வருவாய்த்துறை அறிவித்திருந்தார்கள்.
வணக்கம். தாராபுரம் தாரை அஞ்சல் செய்திகள்.
ஆனால் இரவோடு இரவாக டிராக்டர் மூலம் விவசாயம் செய்துள்ளார்கள்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அலங்கியம் பகுதியில் வாழும் இஸ்லாமிய மக்களுக்கு பல வருடங்களாக வீடு இல்லாத காரணத்தினால் இலவச பட்டா வேண்டி பலமுறை மனு கொடுத்தும்
அதை கண்டிக்கும் வகையில் இன்று தாராபுரம் வட்டாட்சியர் அவர்கள் நேரில் சந்தித்து அறுபதுக்கு மேற்பட்ட இஸ்லாமியர் மற்றும் அனைத்து சமுதாய மக்களும் விண்ணப்பங்களையும் விண்ணப்பங்களையும் ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி அதனுடைய ஒரிஜினல் நகல்களையும் அவர்களுக்கு திரும்ப ஒப்படைத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்கும் எண்ணத்தில் இந்த போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது.
எந்த அதிகாரிகளும் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் இன்று தாசில்தார் அலுவலகம் சென்று அனைவரும் தங்களது ரேஷன் கார்டு மற்றும் ஓட்டர் ஐடி ஆகியவை கொடுத்து இனிமேல் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் என்று
உடனடியாக வருகின்ற நாலாம் தேதிக்குள் சரி செய்து கொடுப்பதாக வட்டாட்சியர் அவர்கள் உறுதியளித்துள்ளார். சரி செய்து கொடுக்காத பட்சத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்க திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அலங்கியம் கிளையை சேர்ந்தவர்கள். நாங்க கிட்டத்தட்ட நாங்க ரெண்டு வருஷமா வந்து ஃபார்ம் எழுதி போட்டு எல்லாமே நாங்க பின்தொடர்ந்து போராட்டத்துக்கு மேல அதிகமான போராட்டம் முப்பதுக்கு மேல நாங்க போராட்டம் நடத்தி முடிச்சு கடைசியில தானே வந்து நாங்க பத்து நாளைக்கு முன்னாடி வந்து புறம்போக்கு இடம் தான் நாங்க எங்களுக்கு கொடுக்கணும்னு அவங்க தான் ஃபார்ம் கொடுத்தாங்க.
முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆட்சியரிடம் மனு அளித்தனர். பின்பு விரைவில் உயர் அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு உங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க ஏற்பாடு செய்வதாக
இருக்குது புறம்போக்கு இடம்,
பூமிதான பூமி உள்ள போகும்போது சார் வந்து நான் டிசம்பர்
அரசு அதிகாரிகள் கூறினர்.
நீங்க ஃபார்ம் கொடுங்க அப்படின்னு போட்டு இத்தனை மக்களுக்கும் அவங்க தான் சொன்னாங்க.
எல்லாம் சொல்லிட்டு நைட்டோ நைட்டா இப்ப வந்து
எழுதி கொடுத்தோம். கடைசியில முடியாத பட்சத்துல தான் நாங்க போய் அங்க போய் குடிசை போட்டோம்.
இல்லைங்க சார், அலங்கியத்துல எல்லா எத்தனை ஏக்கரா இருக்குங்க சார் பூமிதான பூமி, கவர்மெண்ட் பூமி.
ஆனா குடிசை போட்டு ஒரே நைட்ல அவங்க வந்து அது விவசாய பூமி அப்படின்னு போட்டு காலையில ஆறு மணிக்கெல்லாம் உழவு ஓட்டிட்டாங்க அந்த இடத்துல. இப்ப மறுபடியும் நாங்க வட்ட செயலாளர்கிட்ட வந்தோம் இன்னைக்கு. அன்னைக்கு நாங்க முதல் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியும் வந்தோம். இதே வட்ட செயலாளர் தான் சொன்னாரு. அவரு கூப்பிட்டு நீங்க இப்படி கசகசன்னு பேசாதீங்கன்னு இன்னைக்கு சொன்னாரு. அன்னைக்கு நாங்க முப்பத்தி எட்டு பேர் நாங்க இங்க வந்து உட்கார்ந்துருக்குறோம். அது இல்லாம நாங்க பெரியவங்களை இல்ல, எங்களுக்கு தெரிஞ்சவங்கள நாங்க கூப்பிட்டு வந்தோம், வராமலாம் இல்ல.
இல்லைங்க சார், இது நான் மூணு ரெண்டு மூணு வருஷமா அலைஞ்சிட்டே இருக்கிறேங்க.
அவங்கதான் நாலு பேர் முன்னாடி உட்காந்து பேசுனாங்க. நாங்க எந்த கசகசமும் பேசல.
இப்போ அன்னைக்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்லி சாலையை போடும்போது உள்ள கொடுக்குறேன்னு சொல்லி என்ன பண்றாங்க சார் வருவாய்த்துறை, அலங்கி வருவாய்த்துறைங்க.
அப்பவும் ஆராயமா அலங்கியம் ஆராயமாவை கூப்பிட்டு கேட்டாங்க என்னென்ன ப்ரூஃப் இருக்குன்னு. இல்ல பாத்துட்டு குடுக்கறேன்னாங்க. பாத்துட்டு எல்லாம் ஓகே ஆச்சுமா பாருங்க அப்படின்னாங்க.
அது இஸ்லாமியர் இஸ்லாமியர் கொடுத்த லிஸ்டவே கேன்சல் பண்றாங்க.
எல்லாம் ஓகே ஆயிடுச்சுமா அப்படின்னு சொன்னாங்க. நாங்க கிட்டத்தட்ட முப்பது டைம் அலைஞ்சு கடைசி எங்களுக்கு ஒண்ணுமே இதுல.
நீங்க தான் கேன்சல் பண்றீங்க. நாற்பத்தி நாலு இருக்குன்னு சொல்லி போட்டு கலெக்டருக்கு உத்தரவு கொடுக்குறீங்க, லிஸ்ட் கொடுக்குறீங்க.
அன்னைக்கும் சமாதானம் தான். ரெண்டு வருஷத்துக்கு முன்னையும் இதே வட்டச்செயலாளர் சமாதானப்படுத்தி அனுப்பிச்சு வச்சாரு.
திரும்ப அவங்கள வர வைக்கிறது நீங்களே வர வைக்கிறீங்க. வருவாய்த்துறை நீங்க அலங்கியத்துல வந்து நாற்பத்தி நாலு இடம் இருக்குன்னு சொல்லி போட்டு பழைய சொல்றீங்க. திரும்ப வந்து பழைய ஆளுங்களை திரும்ப நீங்க வர வச்சு அந்த கலெக்டர் உத்தரவு போட்டதை கேன்சல் பண்றீங்க.
இவரு திருப்பூர் கலெக்டர் வந்தாரு அன்னைக்கு. நாங்களும் அன்னைக்கு ஒன்பது மணில இருந்து அஞ்சு மணிக்கு தான் அவர் வந்தாரு போன டைமும்.
அப்புறம் அது எதுக்கு வந்து கிராம சபை கூட்டத்துல வந்து நீங்க வந்து ஒரு
அன்னைக்கு இது பண்ணி அவர் பார்த்து எல்லாம் ஓகேவாயிடுச்சுமான்னு அன்னைக்கும் ஆராயமா கூப்பிட்டாங்க. அலங்கியம் ஆராயமா முன்னாடி தான் எல்லாம் ஓகேவா இருக்குங்க அப்படின்னு சொ அவர் கேட்டாரு, கலெக்டர் கேட்டாரு, ஆராயமா எல்லாம் ஓகேவா இருக்குன்னு சொன்னங்காட்டி அவங்க சைன் பண்ணாங்க. கலெக்டர் சைன் பண்ணி மறுபடியும் வந்து இப்போ வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா என்ன காரணம் என்னன்னு எங்களுக்கு தெரியல. மறுபடியும் வந்து இன்னைக்கு வந்து காலையில கிட்டத்தட்ட ஒன்பது மணிக்கு வந்தேன். டைம் எத்தனை மணி ஆயிடுச்சு பாருங்க. குழந்தை குட்டி எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்திருக்கிறோம். மறுபடியும் இன்னைக்கு வட்டச்செயலர் என்னன்னா இன்னைக்கு சமாதானம் தான் படுத்துறாங்க. எங்களுக்கு வந்து ஒரு முடிவு கிடைக்கணும். ரெண்டு வருஷமா அலைஞ்சு எங்களுக்கு என்ன பிரயோஜனம்? எங்களுக்கு நீங்க ஃபார்ம் கொடுத்தனால தான் நாங்க அலையிறோம், இல்லைன்னா அலையாம இருந்திருப்போம்ல. குழந்தை குட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு திருப்பூர்ல போய் நான் அஞ்சு வாட்டி அங்கேயும் போயிட்டு வந்தேன். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வாட்டி அலைஞ்சிருக்கிறோம். அப்ப நாங்க அலைஞ்சதுக்கு என்ன பிரயோஜனம்? அப்ப அந்த கவர்மெண்ட் கொடுக்கணும்னு சொன்னதையும் கூட யார் தடை பண்றாங்க? இருக்கிறவங்க எதுக்கு தடை பண்றீங்க? இருக்கிறவங்க எதுக்கு தடை பண்றீங்க? அதனாலதான் நாங்க என்ன பண்ணோம், கூப்பன் கார்டு, ரேஷன் கார்டு உங்களுக்கு இதுதானே புடிங்க. எங்க வீட்டுக்கு நாலு ஓட்டு வரும், ஓட்டு கேட்கறவங்க வருவீங்கல்ல, அப்ப நாங்க கேட்போம்ல. ஏன் இஸ்லாமிய மக்கள்லாம் உள்ளே இருந்திருப்போமா? உள்ளே இருக்கிறவங்களுக்கு தெரியாதா நல்லது கெட்டதெல்லாம்? இஸ்லாமிய மக்கள்லாம் என்ன? இஸ்லாமிய வீட்டுக்குள்ள இருந்தாலும் வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு எல்லாம் தெரியுங்க. எல்லாரும் படிச்சுதான் முடிச்சுட்டு வந்திருக்கோம், சும்மாலாம் ஒண்ணும் இல்ல. எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது. நாங்களும் பத்து செய்தி கேட்போம், பத்து எல்லாம் எல்லாம் நல்லது கெட்டது எங்களுக்கு தெரியும். ஒரு கவர்மெண்ட் குடுன்னு இருக்கிறத நீ கவர்மெண்ட் இடம் இருக்கிறனால தான் நீங்க ஃபார்ம் கொடுத்தீங்க மணியார் ஆபீஸ்ல. அப்புறம் எதுக்கு வீட்டு வீட்டுக்கு வந்து என்கொயரி பண்ணி எல்லாத்துக்கும் உறுதியா இருக்குன்னு ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ் எல்லாம் வேணும்னு கேட்டு எல்லாத்தையும் தானே கொடுத்தோம். எல்லாத்தையும் ஐம்பது பேர்த்துட்டையும் என்ன இல்லாம இருக்கு? ஓட்டு ஐடி இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, பேன் கார்டு இருக்குது, உரிமை இந்திய உரிமை சட்டம்னு ஒண்ணு என்ன வேணும் உங்களுக்கு? ஒண்ணு எங்களுக்கு அந்த ஐம்பது பேத்துக்கு என்ன ஆதாரம் வரணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
எல்லாமே ஒப்படைச்சிட்டாங்க.
எல்லாத்தையும் ஒப்படைச்சாச்சு. நாங்க வந்து இப்ப வந்து சமாதானத்தை தேடி நாங்க வரல. சமாதானம் பண்ணி சமாதானம் பண்ணி எங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிருது. எல்லாத்துக்கும் கோபம் வரும்.
உங்க பேருமா?
கிட்டத்தட்ட நாங்க வந்து
உங்க பேருமா?
நாங்க காமிலா பேங்க்.